கொலஸ்ட்ராலை குறைக்கும் எண்ணெய் மற்றும் இரும்புச்சத்து, துத்தநாகம், magnesium, selenium, manganese, calcium, phosphorus போன்ற கனிம சத்துக்களும் வைட்டமின் ஏ, பி, இ இன்னும் மனித சக்திக்கு தேவையான பல வகை அமினோ அமிலங்கள், கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, அபரிமிதமான நார்ச்சத்து என 15க்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்களும் உயிர் சத்துக்களும் நமது பாரம்பரிய நெல்லிலிருந்து கிடைக்குது. இது மிஞ்சின நண்பர்களே, இன்றைய நிலையிலே நாம் உண்ணுகின்ற உணவு 70% அரிசியாக இருக்கிறது. 70% அரிசியை தான் நாம் உணவாக உண்டு கொண்டிருக்கிறோம். அந்த 70% அரிசி விஷமாக இருக்கிறது. அதனால் தான் இத்தனை நோய்கள். அதன் பிறகு நாம் வாங்குகின்ற பிற பொருள்களும் விஷமாக இருக்கின்றது. நோயின் பிறப்பிடமாக, இருப்பிடமாக நமது உடலை ஆக்கி வைத்திருக்கிறோம். அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். அதற்கு நெல் ஜெயராமன் மீட்டெடுத்த 176, 174 நெல் ரகங்கள் இங்கே தயார் நிலையில் இருக்கின்றன. அந்த அரிசி ரகங்கள் எல்லாம் மார்க்கெட்டில் இருக்கு. அதையெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு. பொதுவாக எல்லா அரிசிக்குமே சில 15க்கு மேற்பட்ட சத்துக்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த பாரம்பரிய நெல்லுக்கு நீங்கள் வந்து விடுவீர்கள். 15க்கு மேற்பட்ட சத்துக்கள் அடங்கிய அந்த பாரம்பரிய நெல்லை மீட்டெடுப்பதோடு அதை உரல் உலக்கையில் போட்டு இடித்து அதை பசுமையாக சாப்பிட்டால் இன்னும் நன்றாக இருக்கும். நான் சாதாரண நடைக்கு வாக்கிங்னு பேர் வச்சுட்டோம். சாதாரண நடைக்கு வாக்கிங்னு பேர் வச்சுட்டோம். அதுக்குன்னு மாக்கு மாக்கு நடந்து போகிறோம். இங்கேருந்து போகிறாங்க, ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க. போன பிறகு திரும்பி பார்க்குறாங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டோமா, திரும்ப இவ்வளவு தூரம் போகணுமா அப்படின்னு நினைச்சா ஒரு மன அழுத்தம் அங்கே வந்து விடுகிறது. அப்போ அந்த நடை பயணத்தால் பயனில்லை. அப்படியெல்லாம் நாம் நடைபயணம் போக வேண்டாம். இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நீங்கள் வாங்கி அதை அவித்து வைத்து கொண்டு உரல் உலக்கையில் வாங்கி வீட்டிலே இடித்து கொண்டால் அன்றாடம் உங்களுக்கு தேவையான 1 கிலோ 2 கிலோ ஒரு மரக்கால போட்டு இடிச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு நல்ல நஞ்சில்லாத உணவாகும். உங்களுக்கு உடல் உழைப்பும் கிடைக்கும். பெண்கள் அந்த புடைத்தல் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு, அதில் கொளிச்சு எடுப்பாங்க பாருங்க, அது மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமது சந்ததிக்கு போய் சேர வேண்டும். அதற்காகத்தான் இந்த நெல் திருவிழா. அதன் மூலம் இதன் மூலம்தான் பல பரவலான செய்திகளை கொண்டு செல்லுகிறோம். அந்த பாரம்பரிய நெல்லிலே எத்தனை விதமான சத்துக்கள் இருக்கின்றன. கொலஸ்ட்ராலை குறைக்கும் எண்ணெய், கொலஸ்ட்ராலை குறைக்கும் எண்ணெய் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கும் எண்ணெய் கைக்குத்தல் அரிசி மூலம்தான் நமக்கு கிடைக்கும். இந்த எண்ணெய் சத்து குறைவதால் தான் இன்றைக்கு நமக்கு மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இதெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. கொலஸ்ட்ராலை குறைக்கும் எண்ணெய் மற்றும் இரும்பு சத்து, துத்தநாகம், magnesium, selenium, manganese, calcium, phosphorus போன்ற கனிம சத்துக்களும் வைட்டமின் ஏ, பி, இ இன்னும் மனித சக்திக்கு தேவையான பல வகை அமினோ அமிலங்கள், கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, அபரிமிதமான நார்ச்சத்து என 15க்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்களும் உயிர் சத்துக்களும் நமது பாரம்பரிய நெல்லிலிருந்து கிடைக்குது. இது மிஞ்சின சத்துணவு எங்கேயுமே கிடையாது. இதை நாம நம்ம வயல்ல போட்டு இயற்கையா விளைய வச்சு நாம குத்தி சாப்பிட்டோம்னா அதை விட நமக்கு மிக பயனுள்ள விஷயம் எதுவும் கிடையாது. நோயே வராதுங்க. இந்த பாரம்பரிய நெல்லுக்கு வந்துட்டீங்கன்னா பாதி நோயிலிருந்து விடுபட்டுறீங்க, மருத்துவ செலவு குறைஞ்சிருது. இந்த பாரம்பரிய நெல்லை இன்னும் சிறப்பாக சாப்பிட வேண்டுமானால் இந்த பாரம்பரிய நெல்லை எடுத்து அதை ஊறல் போட்டு நல்லா ஊற வச்சு முடிந்தால் முளை கட்டி அதை நல்லா போட்டு அரைச்சி அதை பாலாக பிழிஞ்சு அதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு ருசியாக இருக்கும்.